இந்த இடத்துல நான் பேயை பார்த்தேன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இந்த இடத்துல நானும் என்னோடய ஃபாலோவர்ஸ் ஒருத்தரும் பார்த்தோம். இவர் தான் எனக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சார். இந்த இடத்துல ஒரு பயங்கரமான வித்தியாசமான அமானுஷ்யமான நிறைய மேட்டர்லாம் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக பாருங்கள், வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அவரை ஃபாலோ பண்ணி அவர் சொன்ன ஊருக்கு போய் தான் நாங்கள் பார்த்தோம். கோயில் பார்த்திங்கன்னா ஊருக்கு நடுவில், ஆனால் ஏரி இருக்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஏன்னா இந்த இடத்துல எங்கேயுமே வழியே கிடையாது. அந்த கோயில் வந்து ஏரிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. ஏரி வந்து பாலத்துக்கு கீழே இருக்குது. ஸோ அங்கே போகிறதுக்கு வழியே கிடையாது. அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு வழி இருந்தது. அது வந்து வழியே கிடையாது. நாங்களாம் அந்த வழியை உருவாக்கி போனோம். அது வந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் இன்னொருத்தர் காட்டு வச்சுருந்தாரு. ஸோ அந்த காட்டை தாண்டி போனால் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். ஸோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப பயங்கரமாக இருந்தது அந்த இடம் பார்க்கவே, ரொம்ப ஸ்கேரியாக இருந்தது. நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டுருந்தோம். போகிற வழியெல்லாம் நிறைய பாம்பு புத்து, அந்த கரையான் புத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்த விஷமுள்ள பூச்சிகளோட புத்துலாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் போனோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் போன பிறகு தான் ஒரு ஆப்பு, மிகப்பெரிய ஒரு ஆப்பு. என்னென்னா வேலி போட்டிருந்தாங்க, வச்சுருந்தாங்க. அந்த வேலியை தாண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த வேலியோட சைஸை பாருங்கள், அது இல்லாமல் அந்த சைடு இருக்கிற பள்ளத்தையும் பாருங்கள். இருந்தாலும் தாண்டிட்டோம். இதை தாண்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. பட் நான் தாண்டும் போது தான் இருந்துச்சு ரொம்பவே கஷ்டம். கொஞ்சம் தப்புனாலும் கீழெல்லாம் முள் கல்லுன்னு சொல்கிறது உயிரே போயிடும். அந்த அளவுக்கு தான் பயங்கரமாக இருந்தது அந்த சைடு. ஏன்னா பார்க்கறதுக்கு இது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் வீடியோவில். பட் அந்த சைடு அங்கே பாருங்களேன், அந்த சைடு இருக்கிற குழி வந்து சாதாரண குழி இல்லை, முள்ளும் கல்லும் சேர்ந்த ஒரு தண்ணி நிற்கிற ஒரு குளம் மாதிரி குழி. அதில் விழுந்தோம்னா கண்டிப்பாக இன்ஜூரிஸும் வேறு லெவலுக்கு ஆயிரும். இன்ஜூரிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அங்கே இருக்கிற விஷம்லாம் உடம்புல இருந்துச்சுன்னா 10-15 நாள் நோய் தாக்கி தான் படுப்போம். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் இப்படியே தாண்டி விட்டேன். அதுக்கப்புறம் என் ஃபாலோவர் வந்து அடிக்கடி வந்திருப்பார் போல். ஸோ அவர் ஈஸியாக தாண்டி வந்துட்டார். நான் தான் கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் தாண்டி நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டு ரெனோவேஷன்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல, சாக்கடை வசதிக்காக. அது ஏரி வந்து சாக்கடையாக மாறப்போதான்னு தெரியல. ஆக்சுவலாக அது வந்து சாக்கடை மாதிரி தான் இருக்குது. ஊர் மக்களெல்லாம் இங்கே தான் வந்து குப்பையெல்லாம் கொட்டுறாங்க, எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே தான் கொட்டுறாங்க. மேபி அதை பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி போயிட்டு அந்த சின்னதாக ஒரு வழி இருக்கும். ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நிமிஷம் இருங்க. அந்த வழி இங்கே தான் இங்கே இருந்தது. இந்த வழி தான். ஸோ
கடந்து வந்த பாதை போயிட்டுருக்காரு. இது நம்ம மேலே பார்த்தோம். ஆனால் அப்படியே ஒரு
உடனே போடுவீங்க தானே, மனித காலடி தடமே படாத இடம்.
கண்டென்ட் குளமே இங்கே தாங்க இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா வழி மாதிரி இருக்கும். அது வழி வந்து இங்கே கவர்மெண்ட் வேலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ராக்லாம் எடுத்துகிட்டு போயிறதுக்கு, அந்த செவுரு கட்டுறதுக்கு. ஸோ அப்போ போடப்பட்ட வழி, சரி அப்போ உருவாக்கப்பட்ட வழியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு யாருமே வரலையாமா, இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட இந்த சைடு வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது பெரியண்டிச்சி கோயிலும், அதுக்கப்புறம் அந்த பாம்பு புத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த எறும்பு கட்டி அதுக்கப்புறம் பாம்பு வந்து குடி போய் பண்ணலாம். அந்த மாதிரி பாம்பு புத்து 1 2 கிட்டத்தட்ட 10-15 பாம்பு புத்து வந்து. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன் இந்த இடத்துல எவ்வளோ பாம்பு உயிர் வாழ்ந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பல எலும்புல இருந்தது, ஆட்டு எலும்பு மாட்டு எலும்புன்னு சொல்லிட்டு பல உயிரினத்தோட எலும்புலாம் ஊறுபட்டு இருந்தது. எனக்கு பார்க்கவே பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அந்த பாம்பு புத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முட்டைகள் இருந்தது. அது பாம்பு முட்டையா பட் என்ன முட்டைன்னு எனக்கு தெரியாது. நான் கூட அதை கை வச்சு காமிச்சேன், சாரி கை நீட்டி காமிச்சேன். பட் அது உங்கள் கேமரா தெரியாது. ஆனால் அங்கே ஊறுபட்ட முட்டைகள் இருந்தது, பாம்பு முட்டைன்னு தெரியுது. பட் ஏகப்பட்ட முட்டைகள் அங்கே இருந்தது. அந்த முட்டைகள் எல்லாமே அந்த புத்துக்கிட்ட மட்டும் இல்லாமல் சுற்றி பல இடத்துல கிடந்தது. நாங்கள் எப்படி ஒரு வழியாக அந்த கோயிலுக்கு போகிற வழியை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கோயில் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே கைவிடப்பட்ட கோயிலாக சொல்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து அப்பப்போ விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்களாமா. அது எதுக்காக ஏற்றுறாங்க, என்ன டைமில் வந்து ஏற்றுறாங்கன்னு தெரியல. பட் இவங்க எப்படி வராங்கன்னு கூட தெரியல. ஆனால் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்களாமா ஆல்ரெடி அப்பப்போ வந்து. ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில், அது அப்படியே விடப்பட்டது. அதை நீங்கள் அந்த கோயிலோட லுக்கை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதான் நான் சொன்னேன்,
அது உங்களுக்கு நேரடியாக நீங்கள் பார்த்தா தான் தெரியும். ஸோ நான் வீடியோவிலும் காட்டுறேன். அது அப்படியே பாதியிலே கைவிடப்பட்டதாக இருக்குது.
தண்ணியா இருக்கு தலைவா.
இந்த கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு தப்பான ஒரு வழியில் போயிட்டோம். போயிட்டு பார்த்தீங்களா அந்த வழியில் போயிட்டோம். அந்த சைடு வந்து ஃபுல்லாக தண்ணி கவர் பண்ணிடுச்சு. ஸோ அந்த கோடை மழையின் காரணமாக ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கவர் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்பி பார்த்தோம். ஸோ அந்த சைடு இன்னொரு வழி இருந்தது. அந்த வழியை நாங்கள் சூஸ் பண்ணி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வழியும் முள் கல்லுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டிருந்தது.
இந்த வேற வழியே இல்லை, நம்ம இப்படிதான் ஏறி போய் ஆகணும்.
சரி ஓகே வேறு வழியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதே வழியிலே போக ட்ரை பண்ணோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மரம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுற இந்த மரம் மட்டும்தான் இப்படி இல்லை. இங்கே இருக்கிற 100 மரத்தில் 90 மரம் இப்படி தான் இருக்குது. அது ஏன் அப்படி மாறுது, என்ன காரணம்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட எல்லா மரமும் தான் இருக்குது. இந்த பனை மரம், தென்னை மரம் முதற்கொண்டு எல்லா மரமுமே அப்படி தான் இருக்குது. நாங்கள் இன்னொரு வழி சூஸ் பண்ணி போனோம். அந்த வழி கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதனால இங்கே அந்த விளக்கு பற்ற வைக்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க பயன்படுத்துகிற வழியாக இது சொல்லப்படுது. ஸோ அதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அந்த வழியை பயன்படுத்தி போயிட்டோம். இந்த கோயிலோட லுக்கை பாருங்களேன், கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். அதுக்கப்புறம் அப்படியே விடப்பட்டது. அதுக்கப்புறம் இங்கே யாருமே வரவே இல்லை. இது ஒரு மர்மமான கோயிலாக இன்ன வரைக்குமே நீடிச்சிட்ருக்கு.
கொஞ்சம் சிரமமான வேலை தான்.
அங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே ஸ்கேரியாக, பயங்கர ஸ்கேரியாக இருந்தது. நீங்கள் தனியாக மட்டும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சத்தியமாக செத்து போயிடுவீங்க.
பிடிங்க கேமரா பிடிங்க.
ஏன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இந்த கோயிலோட சிலைகளும் சுற்றி இருக்கிற இடமும். இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே யாருமே வர மாட்டாங்களா. அதாவது 20 வருஷமாக இந்த இடத்துக்கு யாருமே வரலையாம்மா. யாரோ ஒருத்தர் தான் வந்து இந்த இடத்துக்கு அந்த விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்களாமா. அப்போ அந்த விளக்கு பூஜை ஜாமான் அந்த கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்களை வைக்கிறதுக்கு உங்கள் வீடு இருக்குது பக்கத்தில் அந்த கட்டிடம்.
ஃபுல்லாக தண்ணியில் முழுகிருச்சு.
அந்த கட்டிடம் முத கொண்டு தண்ணியில் மூழ்கி போச்சு. அது அங்கே பாருங்களேன், அந்த கட்டிடம் முத கொண்டு எல்லாமே தண்ணி போச்சு.
தண்ணிக்கு நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு.
இந்த முனியப்பன் கோயில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏரியில் மூழ்கிடுச்சு.
வேலே தண்ணிக்குள்ள தான் இருக்கு.
இப்போ வந்து மழையின் காரணமாக, அதாவது கோடை மழையின் காரணமாக பாதி கோயில் ஏரியில் மூழ்கிடுச்சு. ஏறுறதுக்கு மட்டும் இடம் இருக்குது. பட் நம்ம கொஞ்சம் கேமரா திருப்பணும்னா அந்த சைடு லைட்டாக தான் நிலம் இருக்கும். அந்த நிலமும் தண்ணியில் மூழ்கிடுன்னு சொல்கிறாங்க. எப்போ மூழ்கிடும்னா இந்த மழை காலம் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஃபுல்லாகவே மூழ்கிடும்னு சொல்கிறாங்க. இந்த ஏரி டோட்டலாக ஃபுல்லாக மூழ்கி முனியப்பனோட தலை மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சிலை எதுவுமே ஒன்றுமே ஃபுல்லாக இல்லை, எந்த சிலையுமே ஃபுல்லாக இல்லை. எல்லாமே உடஞ்சி போய் இடிஞ்சு போய் பாதி தலை, கை இல்லாமல், அந்த கையில் வந்து கம்பி இருக்குது, அந்த கம்பியை எலுமிச்சை மரம் குத்தி வச்சுருக்காங்க.
தெரியல.
இங்கே வந்து முனியப்பனுக்கு வாலே கிடையாது.
கிளம்பு கிளம்பு.
வால் இல்லைனாலும் ஒரு முனியப்பன் தான், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு ஆகணும். அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா சிங்கத்துக்கு வால் இல்லை. அங்கே ஒரு நாய் இருந்தது, அந்த காவல் தெய்வம்னு சொன்னாங்க. அந்த நாய் சிலையை கூட உடச்சி அடித்து தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது இந்த சிலையை வந்து இயற்கை சீற்றத்தினால உடஞ்ச மாதிரி எனக்கு கண்டிப்பாக தெரில, யாரோ அடித்து உடச்ச மாதிரி தெரியுது. ஏன் இப்படி பண்ணுறாங்க எனக்கு புரியல. அது இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் தான் எப்பவுமே தேங்கி நிற்குமாமா. எப்போயோ ஒரு நாள் தான் வெளில தெரியுமாமா. வெளில தெரியும் போது அந்த விளக்கேற்றோம்னு சொன்னோம் யாரோ வந்து அவங்க வந்து விளக்கேற்றிட்டு போவாங்களாம்.
அருமையா இருக்கு.
மற்றபடி இந்த இடத்துல வந்து அதிகமாக ஆள் நடமாட்டமே இருக்காதாமா. இருந்தாலும் அந்த பாலத்துக்கிட்ட நின்று, அதாவது இது ஏரி இருக்குதா அந்த சைடு பார்த்தீங்களா, அங்கே மரங்கள்லாம் இருக்குதுங்களா, அதுதான் பாலம்னு சொல்லப்படுது. அந்த பாலத்துக்கிட்ட நின்று பார்க்கும்பொழுது இந்த இடத்துல யாரும் நிற்கிற மாதிரியும் கையாட்டுற மாதிரியும் சொல்லிட்டு பயங்கரமான உருவங்கள்லாம் தோன்றுன்னு சொல்கிறாங்க.
பாதி வேலே ஆனா இதாயிருச்சு. அந்த வேலை கொஞ்சம் கூட
அங்கே பார்த்தீங்களா, அங்கே வண்டி போகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் பார்த்தா சில டைம் நைட் டைமு, அப்புறம் மாலை அந்த சூரியன் மறைய டைம்லாம் பார்த்தாங்கன்னா இங்கே யாரும் நின்று கையாட்டுற மாதிரி தெரியுமா.
பாதி இந்த கோயிலுக்கு முன்னாடி இடமே அங்கதான் இருக்கு. இதுதான் அந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த பூஜை பண்ண பொருள்லாம் சேமிச்சு வைக்கிறாங்க பாருங்க, எல்லாமே இப்போ தண்ணியில முழுகி கிடக்கு.
இது வந்து நிறைய பேர்த்தால சொல்லப்பட்ட தகவலாக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட்டு என்னோடய ஃபாலோவரும் அப்படி தான் சொன்னார். என்னை கூப்பிட்டு வரும்போது இந்த இடத்துல அப்படி தானே இருக்குது. ஸோ பயங்கரமான சிக்னல் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் இங்கே இருக்கிற வேல் வந்து அடிக்கடி சாஞ்சிருமாமா.
செம்ம தரமான கோயில்.
அது எப்படி சாயுது ஏன் சாயுதுன்னு தெரியாது. ஆனால் திரும்பவும் அவங்க விளக்கு பற்ற வைக்க வரும்போது அந்த இடத்துல
இதுதாங்க
தெரியாது.
திரும்பவும் அந்த வேல் எழுந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருக்குமா. அது யார் எடுத்து வைக்கிறாங்க, உள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கி யார் எடுத்து வைக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு.
2004ல கோயில் கட்டியிருக்காரு.
அது இல்லாமல் இந்த இடத்துல இந்த கல்வெட்டு இருக்குது, இது எப்போ கட்டினாங்கன்னு சொல்லிட்டு.
இந்த கோயில் கட்டி எத்தனை 2004 கரெக்டாக 20 வருஷம் ஆச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில், அதுக்கப்புறம் யாருமே பயன்படுத்தவே இல்லை.
ஆமா ஆயிடுச்சு, 20 வருஷம் ஆயிடுச்சு. கண்டிப்பா 20 வருஷம் ஆயிடுச்சு.
20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் 500 ரூபாய் கொடுத்து இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்துருக்காரு.
வேற யாரும் இல்ல, எங்க தாத்தா தான்.
இவங்க தாத்தா தான் இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. காமெடி பண்ணின்னு இருக்காரு. அதுக்கப்புறமா இதை யாருமே பார்க்கல போல. கோடை மலைக்கே கோயில் வந்து பாதி மூழ்கி போச்சு.
அலே
இன்னும் செம்ம என்னது அது என்னதையா மழை காலம்லாம் வந்தால் ஒரு தண்ணிக்குள்ளே மூழ்கிடுவார்.
மாறும்.